திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்களின் ஒரு ஸ்ரீரங்கத்து தேவதை பகுதி பத்து. அந்த பக்கம் இருந்து விநாயகத்தின் வக்கீல் விஸ்வநாதன் தான் பேசினார். மேடம், நான் லாயர் விஸ்வநாதன் பேசுகிறேன். நீங்கள் தானே மீரா? ஆமாம், நல்லது. உங்களை நான் பார்த்ததில்ல, இருந்தாலும் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி என்ன கேள்விப்பட்டீங்க? இப்போ நீங்கள் என் கூட பேசுகிறதுக்கு காரணம் சொல்கிறேம்மா. ஒரு நாகரிகத்துக்கு தான் மேடம்னு தொடங்கினேன். ஆனால் இப்போ உரிமையாக என்னோட மகள் போல நினச்சி பேச விரும்புகிறேன். நான் உன் சிநேகிதி ஆஷாவோட புருஷன் ராஜேஷ் வீட்டுக்கு போய் ரொம்ப நெருக்கமான லாயரம்மா. இப்போ நான் எதுக்காக பேச போகிறேங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கும். என்னம்மா பதிலை காணும்? அவர் கேள்விக்கு மீராவால் ஒரு பதிலை சட்டென்று சொல்ல முடியவில்லை. குழந்தை தொடர்பாக ராஜேஷின் அப்பா பேசினார். பேச்சா அது? அது தெனாவட்டு. இப்போது அவர் வக்கீல். அவர் பணக்காரத்தனமான ஜாதி திமிரை காட்டினார். இந்த வக்கீல் சட்டத்தின் பெயரால் மிரட்டுவாரா? மீராவின் மனதுக்குள் கேள்விகளின் ஓட்டம். அதுவும் குதிரை போல. அதே வக்கீல் விஸ்வநாதனை கலைத்து வைத்தார். அம்மாடி, என் பேச்சை பேச மாட்டேங்கிற நீ ஏன் எதுவுமே பேசாம இருக்கே? என்னத்த பேச, இப்பதான் ராஜேஷோட அப்பா ஒரு ருத்ர தாண்டவம் ஆடி முடிச்சார். அடுத்து நீங்களா? ஓ, அந்த பணக்கார முட்டாள் பேசிட்டானா? என்ன சொல்றீங்க சார்? நான் அந்த ஆளை அப்படித்தாம்மா கூப்பிடுவேன். அந்த ஆள் ஒரு அசுரன். பரவாயில்ல, உங்கள்கிட்ட பேசிட்டானே. என்னம்மா பேசுனா? குழந்தைய வாங்கிக்கிறோன்னு சொன்னானா? என்ன சார் நீங்கள் என்னை கேள்வியாக கேட்டுக்கிட்டு அதுக்கு பதிலையும் நீங்களே சொல்லிடுறீங்களே. சாரிம்மா, அந்த ஆள் என்ன பேசியிருந்தாலும் அதை விட்டுருமா. இப்போ நான் பேச போகிறது தான் பேச்சு. அதுக்கு முந்தைய ஒரு கேள்வி, குழந்தை பத்திரமா இருக்குதானே? இப்போ இந்த கேள்வி எதுக்கு சார்? புரியுதுமா, உன் நண்பர்கள் வந்து குழந்தையை ஒப்படைக்க முயற்சி செய்தப்போ அந்த ராட்சசன் அடிச்சு விரட்டாத குறையாக திருப்பி அனுப்பிட்டான். இப்போ குழந்தையோட கொள்ளுப்பாட்டியானா எல்லாமே மாறி போயிடுச்சுது. அதனால தான் நான் கூட இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சார், சுற்றி வளைக்காம கொஞ்சம் நேராக விஷயத்துக்கு வர்றீங்களா? வர்றம்மா. ராஜேஷோட பாட்டி தனபாக்கியம் இப்போ கிட்டத்தட்ட சாக கிடக்குறாங்க. அவங்க பேரில் தான் குடும்ப சொத்தோட பெரும்பாலான பாகங்கள் எல்லாமே இருக்குது. ராஜேஷோட அப்பா வசம் இருக்கிற சொத்துக்கள் கூட அவர் சம்பாதிச்சது கிடையாதும்மா. அவங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து தான். ஆக மொத்தம் அவ்வளவு சொத்தும் ராஜேஷுக்கும் ராஜேஷோட வாரிசான உங்ககிட்ட இருக்கிற குழந்தைக்கும் தாம்மா சொந்தம். சரி, அதுக்கு இப்போ என்ன? என்னம்மா இப்படி சாதாரணமாக கேட்ட? குழந்தைய குடும்ப வாரிசாக ஏற்றுக்கிட்டு தாளாட்டி சீராட்டுனாதான் ராஜேஷோட அப்பாவால் இப்போ இருக்கிற சித்தப்பாவோட இருக்க முடியும். இவ்வளவையும் சொ ஒரு குழந்தை பேர்லேயே எழுதி வைக்க சொல்லிட்டாங்க தனபாக்கியத்தம்மா. ஓ, என்ன? ஓ, அந்த குழந்தைக்கு விமோசனம் பிறந்தாச்சு. இப்போ அவ கோடீஸ்வரி. ஐ சி. என்னம்மா ஒரு வார்த்தையிலேயே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன்? குழந்தை இப்போ பத்திரமா உங்ககிட்ட தானே இருக்கு? ம். அம்மா கொஞ்சம் வாயை திறந்து பேசுமா. குழந்தைய நீங்கள் அம்மா தொட்டிலாம் போட்டுட்டால் தானே? வக்கீல் விஸ்வநாதன் கேலி மீராவை கிளறி விட்டது.
சார், ஒரு வக்கீலாக இருந்துக்கிட்டு எப்படி சார் இப்படி ஒரு அபத்தமான கேள்வி கேட்க முடியுது உங்களால்? தாத்தா பாட்டி அத்தை மாமான்னு எல்லா உறவுகளும் இருக்கிற ஒரு குழந்தைய தொட்டிலில் போட்டுற முடியுமா? அம்மாடி, அப்பா அம்மாவை தங்கள் குழந்தைய ஓசப்படாமல் அந்த தொட்டிலே கொண்டு போய் போடுற காலமா இது. அது யாருக்கும் தெரியாமல். ஏஞ்சல் விஷயம் அப்படி இல்லை சார். ஓ, குழந்தையோட பேர் ஏஞ்சலா? ஆமாம், பொருத்தமான பேர் தான். இப்போ குழந்தை உங்கள்கிட்ட தானே இருக்குது. ஆமாம் சார். அதே சமயம் குழந்தைய ஆஷாவோட மாமாவும் அத்தையும் நாங்கள் கொண்டு போய் வளர்க்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சம்மதிச்சுட்டு இப்போ குழந்தைய நாகர்கோயில் போக போகிறா. அப்படியா? அதனால் பாதகம் இல்லைம்மா. இந்த விஷயத்தில் முதல் உரிமை எங்களுக்கு தான். அவங்கள நாங்கள் பார்த்துக்குறோம்மா. பாருறா, முதல் உரிமையா? என்ன சார் நீங்களே ஏதேதோ பேசுகிறீங்க? சட்டப்படி தானம்மா பேசுகிறேன். ஏதோ எதெல்லாம் பேசலை. வச்சா குடுமி சரைச்சா முட்டைங்கிற மாதிரி இருக்கே உங்கள் பேச்சு. அம்மாடி, நீ கோபமாக இருக்க. உன் கோபத்தில் நியாயமும் இருக்குது. அதுக்காக குழந்தையோட நியாயமான உரிமைகள் இல்லைன்னு ஆயிடாது பாரு. நானும் ராஜேஷோட அப்பாவும் நேர்லேயே வரோம். மற்ற விஷயங்களை அப்போ பேசிக்கலாம். அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்கள் உங்கள் வீட்டில் இருப்போம். பொறுப்பாக குழந்தைய பார்த்துக்கிட்ட உன் நண்பர்களுக்கும் தனபாக்கியத்தம்மா நிச்சயமாக ஏதாவது செய்வாங்க. அதை மட்டும் நான் இப்போ சொல்லிக்கிறேன். வச்சிடுறேம்மா. வக்கீல் மறுபக்கம் ஃபோனை வைத்து விட மீரா விக்கித்து போனாள். கச்சிதமாக பங்கஜம் பாட்டி வந்து வாயை திறந்தாள். என்ன மீரா, அடுத்த வில்லங்கமா? ஆமாம் பங்கஜ், நினைச்சேன். இப்போ யாரு? மீரா வக்கீல் விஸ்வநாதன் பேசியதை சொல்லத் தொடங்கினான். சந்தான கோபாலனிலிருந்து சீதா, ஸ்ரீராம் என்று சகலரும் சூழ்ந்து கொள்ள மீரா சகலத்தையும் சொல்லி முடித்தாள். சீதாவின் முகத்திலும் ஒரு பெருமூச்சு. சந்தான கோபாலன் ஆயாசமானார். மீரா, ஒரு வழிக்கு இரண்டு வழி குழந்தை விஷயத்திலே திறந்திருக்கு. இரண்டோ அதுக்கான வழிதான். இதில் வக்கீல் சொன்ன மாதிரி அவளுக்கு உரிமை அதிகம்தான். முதல்ல ஒத்துக்க மறுத்ததால இப்போ ஒத்துக்க முன் வந்திருக்கிறத நாம் குறை சொல்ல முடியாது. சொன்னாலும் அது நிற்காது. விடு, ராஜேஷோட அப்பா வக்கீலோட வரும்போது குழந்தைய ஒப்படைச்சிருவோம். வக்கீல் ஒருத்தர் இருக்கிறதால சட்ட சிக்கல்களுக்கும் குழந்தையோட பாதுகாப்புக்கும் எந்த பாதகமும் வராது. அந்த பாட்டிக்காரி தான் கொள்ளு பேத்தியை எப்படியோ நல்ல விதமாக காப்பாற்றிட்டா, அவன் நன்னா இருக்கட்டும் என்று மீராவை ஆற்றுப்படுத்தினார். மீராவுக்கு சற்று குழப்பமாகியிருந்தது. உண்மையில் இது நல்ல வழியா? இல்லை நல்ல வழி என்கின்ற பெயரில் புதைக்குழியா? சொத்துக்காக ஒரு குழந்தையை ஒப்பு கொள்ளுகிறவர்கள் உண்மையிலேயே பாசத்தை காட்டுவார்களா? இல்லை சொத்து குழந்தை வரையில் பெரிய பலமாகி குழந்தையின் எதிர்காலத்தை பிரகாசமாக்கி விடுமா? அவளுக்குள் கேள்விகள் எழத் தொடங்கின.
அப்பொழுது பால் கொடுக்க மகாலட்சுமி வந்தாள். எல்லோரும் ஒரு மாதிரி இருக்க மீரா தீவிர சிந்தனையோடு இருப்பதை வைத்து என்ன தாயி என்று ஆரம்பிக்க பங்கஜம் அவளுக்கு சுருக்கமாக விஷயத்தை சொல்லி முடித்திட மகாவிடம் ஆச்சரியம். குழந்தையின் அருகில் சென்றவள், என் கண்ணு, நீ இப்ப கோடீஸ்வரியா? இந்த அம்மாவை மறந்துட மாட்டதானே என்று கொஞ்ச தொடங்கினாள். அதுவே மகாவுக்கு எந்த நெருடலும் இல்லை என்பதை உணர்த்திவிட்டது மீராவுக்கு. அவளுடைய மனதுதான் கிடந்து தவித்தது. பணத்திற்காக குழந்தையை வாங்கி விற்க முன்வந்த அந்த ஈஸ்வரிக்கும் சொத்துக்காக பேத்தியை ஏற்றுக்கொள்ள முன்வந்திருக்கும் ராஜேஷின் அப்பா விநாயகத்துக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? அவளது சுயநலத்தை கூட நாம் சற்று ஏற்கலாம். அது அவளது வாழும் வழிமுறை என்று நியாயமும் படுத்தலாம். இந்த விநாயகத்தை அப்படியெல்லாம் ஏற்க முடியவில்லையே. மீரா இதே சிந்தனைகளோடு ஸ்ரீதர், சகுந்தலா, பாபு என்று தன் நண்பர்களுக்கெல்லாம் போன் செய்து வக்கீல் பேசியதை சொன்னாள். மூவரும் முத்தாய்ப்பாக விநாயகத்தின் உரிமை முன்னால் நம்முடைய எந்த கருத்தும் நிற்காது, எனவே அவரிடம் குழந்தையை ஒப்படைப்பதுதான் ஒரே வழி என்றனர். சந்தான கோபாலனும் சீதாவும் மன ஆறுதலுக்காக காட்டழகிய சிங்கர் கோயிலுக்கு தரிசனத்திற்காக சென்று விட்டிருந்தனர். பிரச்சனைகள் விதம் விதமாக நாலாபுரமும் இருந்து அழுத்தும் பொழுது ரங்கநாதர் தரிசனத்தை விட காட்டழகிய சிங்கரான அந்த நரசிம்மமூர்த்தி தான் மனதுக்கு மிகவும் இதமானவர். தன்னை வெல்ல யாருமே இல்லை. தன் முன்னால் மும்மூர்த்திகள் கூட தன் ஏவலர்கள் என்று கொக்கரித்த மகா அசுரனான ஹிரண்யனையே வதம் செய்து வழி இல்லையே என்றே ஆகிவிட்ட இடத்திலும் வழியை கண்ட மூர்த்தி அல்லவா அந்த நரசிம்மமூர்த்தி. அதனால் சந்தான கோபாலனுக்கும் இப்பொழுது நரசிம்மமூர்த்தியின் அனுகிரகம் பெரும் தேவையாகிவிட்டது. போகும் வழியில் சீதாவிடம்தான் பெரிய புலம்பல். என்ன ஸ்ரீராம் விருப்பத்துக்கு கொஞ்சம் கூட காட்டம் காட்டாம சரின்னுட்டேலே, எனக்கு இது சரியா படலை. உனக்கு எது சரியாப்பட்டிருக்கு, பேசாம வா. இப்படி வாயை அடைச்சா எப்படி? நாளைக்கு கல்யாண மண்டபத்தில் பட்ட பட்டையா விபூதியோட அவா கூட்டமும் நாமத்தோட நம்ம கூட்டமும் எப்படி ஒருத்தரை ஒருத்தர் சகஜமாக பார்த்துப்பா? இப்போ தெருவில், கடைகளில், பொது இடங்கள்ல எல்லாம் பார்த்துக்கிறோம் இல்லையா? அப்படித்தான். என்ன புரியாமல் சொல்கிறேன்? பொது இடமும் பந்தம் உண்டாக்குற கல்யாண மண்டபம் ஒன்றாயிடுமா? சரி, என்ன பண்ணணுங்கிற? அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லலாம்னு வை. உன் அருமை பிள்ளையாண்டா கேட்டுருவான்னு நீ நம்புறியா? கேட்க வைக்கணும்னா மீரா அம்மட்டிலே முடியாதுங்கிறதால தானே விஷயத்தை நம்மள்கிட்டே கொண்டு வந்தா. அப்போ உங்களை விட அவ நீங்கள் நான் பெருசாக நினைக்கிறேளா? அடிப்பாவி, அவள் உனக்கந்தாண்டி பொண்ணு, அவள் எப்படி யோசிக்கிறவ, அவள் மனசோட விசாலமும் தெளிவும் எப்படிப்பட்டதுன்னு இன்னுமா உனக்கு புரியலை? நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என் மனசு கேட்க மாட்டேங்குது, படபடன்னே இருக்கு. இவன் புத்தி ஏன் தான் இப்படி போச்சுதோ? சீதாவின் படபடப்பை பார்த்து ஒரு கட்டத்தில் சிரிக்கத் தொடங்கிவிட்டார் சந்தானகோபால். என்ன சிரிக்கிறேள் நீ? ஆனாலும் இந்த ஸ்ரீரங்கத்து பொம்மநாட்டிகளை நினைக்கவே ரொம்பவே பயப்படுற சீதா. பேய் பிசாசெல்லாம் கூட உன் வரையில் ஒன்றுமே இல்லை.
இவாள்லாம் கூடி கூடி பேச போகிற கற்பனையை செய்து பார்த்தே நீ ஒன்றுமில்லாமலேயே போக போயிடுற. அப்போ உங்கள் சிநேகிதரெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாளா? அந்த மூக்குப்பொடி ராமானுஜம் ஒரு ஆள் போதுமோன்னோ? எல்லாம் அந்த காலண்டி சீதா. இப்போ காலம் ரொம்பவே மாறிடுச்சு. தினசரி காவேரியில் குளித்தவாள்லாம் இப்போ ஆடிப்பெருக்கன்னைக்கு கூட குளிக்கிறது இல்லை. இந்த ஜெனரேஷனில் குடுமிங்கிற விஷயமே அறவே போயிடுச்சுது. வைதீகம் இப்போ கிராப்பு தலையே ஒத்துண்டுடுச்சுது. கிராப்புக்கு நடுவிலே சின்னதாக ஒரு குடும்பி, அதுதான் இப்போ ஃபேஷன். இப்போ இருக்கும்போதே வைதிகாலை கல்யாணம் பண்ணிக்க எந்த பொண்ணும் தயாராக இல்லை. நம்ம ஆஞ்சநேயர் சன்னதி வரதனுக்கு முப்பத்தாறு வயசாகிறது. ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிகாமணி மாதிரி அவன் ஆயிரம் ஜாதகம் பார்த்த சிகாமணி. ஒரு பொண்ணு கூட அவனை பார்க்க தயாராக இல்லை. இப்பெல்லாம் முதல் சாய்ஸ் ஐடி கம்பெனிஸ், அடுத்தது கவர்மெண்ட் ஜாபும் பேங்க்கும், மூணாவது இடத்துல காலேஜ் ஸ்கூல் வாத்தியார்கள். இவாளை தவிர யாருக்கும் கல்யாண பிராப்தி இப்போதைக்கு கிடையாது. நீ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற பிஸ்னஸ் மேனாக கூட இருந்துட்டு போ, பெண்கள் டிக் பண்ண மாட்டேங்கிறா. கட்டாயமாக கார் பைக் ஓட்ட தெரியணும், அப்பா அம்மாவை கூட வச்சுக்க ஒத்துக்கணும், நாத்தனார் மச்சி அப்படின்னு கூட்டம் கூடாது, சொந்தமாக வீடு கட்டாயமாக இருக்கணும். இப்படி ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ். ஒரு பதினஞ்சு வருஷத்தில் காலம் எப்படி மாறிடுச்சு தெரியுமா? என் சின்ன வயசில் இந்த ஸ்ரீரங்கத்து தெருவில் டெஸ்ட் மேட்சை விளையாடி இருக்கோம். இப்போ முடியுமா? வீட்டுக்கு வீடு ஒரு காரை வாங்கி வாசலில் நிறுத்தி இருக்கா. நடக்கிறதுக்கே இடமில்லை. கல்யாணத்தையே எடுத்துக்க ஏன்? அப்பெல்லாம் சமையல்காரா சமைச்சு இலை போட்டுத்தானே பரிமாறுவோம். இப்போ பஃபேன்னு பிச்சைக்காரா மாதிரி நின்றுக்கிட்டே சாப்பிட வைக்கிறாள்டி. முந்தி ஜானவாசமெல்லாம் என்னமா நடக்கும், நாதஸ்வர கச்சேரி பிச்சு உதருமே. இப்போ லைட் மியூசிக்கும் பேண்ட் வாத்தியம் தானே முன்னே நிற்குது. முந்தி அமெரிக்காங்கிறது ஒரு கனவுன்னா இப்போ வீட்டுக்கு ஒருத்தரங்க இருக்கான். நீ அங்கே போகணுங்கிறதுக்காக கிராப் வச்சுட்டு பேண்ட் சட்டை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை மாற்றிண்டே வைதிகள் எவ்வளோ பேர் இருக்கா தெரியுமா? அங்கே என்ன ஆச்சாரமாவா எல்லாம் நடக்கிறது? ரிலையன்ஸ் மாதிரி ஏசி பண்ண ஷாப்பிங் சென்டரில் இங்கே இருந்து ஏற்றுமதி பண்ண சரக்கத்தானே வாங்க வேண்டி இருக்கு. பழைய சாதமே இங்கே தீட்டு சாதம், அங்கே எல்லா சாதமுமே அப்படித்தானே. கடல் தாண்டினா அவன் பிரம்மா பிராமணனா கிடையாதுன்னு சாஸ்திரம் சொல்லிடுறது. ஆனால் கடல் தாண்டி போய் சம்பாதிச்சு கர இருக்கிறவன் தானே நம்ம பொண்களுக்கு ரொம்ப பிடிக்குது. பாவாடை தாவணியில் ஒரு பெண்ணால் உன்னை இப்போ பார்க்க முடியுமா? நாள் கிழமைனா கூட இப்போ அதை உடுத்திக்க மாட்டேங்கிறதுகளே. சந்தான கோபாலன் அடுக்கிக் கொண்டே போனார். அதற்குள் கோயில் வந்துவிடும். இப்படி நான் சொல்லிட்டே போவேன், ஆனால் சன்னதி வந்துடுச்சுன்னு நிறுத்திக்கிறேன். உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலைன்னா நரசிம்மர்கிட்ட நரசிம்மர் கிட்ட சொல்லு, அவர் உன் பிள்ளை மனசுல பூந்து நல்ல புத்தியை தர்றாரான்னு பார்ப்போம் என்று கூறி முடித்து வைத்தார். வெற்றிலையில் ஆள்காட்டி விரலால் அடர்த்தியாக சுண்ணாம்பை தடவி அதை நான்காக மடக்கி வாய்க்குள் தள்ளி அப்படியே உள்ளங்கையில் கசக்கிய பாக்குத்தூளையும் வாயில் போட்டுக்கொண்டவளாக கால்களை அகட்டி விரித்து கொண்டு அமர்ந்திருந்த ஈஸ்வரியின் முன்னால் கையில் செல்போனோடு பேசிக்கொண்டே வந்து நின்றான் அவளது அடியாட்களுள் ஒருவனாகிய லோகு என்கின்ற லோகநாதன். அந்த வேகத்தில் ஏஞ்சலை பற்றித்தான் பேச ஆரம்பித்தான். ஈசு, அந்த ஐயர் பொண்ணுக்கிட்ட இருக்கிற குழந்தைக்கு சொத்து வரப்போகுது, எம்பிட்டு தெரியுமா? கிட்டத்தட்ட ஐம்பது கோடி என்றான் லோகு. அதை கேட்டு ஈஸ்வரி தன் வெற்றிலை குதப்பல் வாயை நியாயத்துக்கு பிளந்தாள். நீ ஏன் வாயை பிளந்துட்ட, நம்ப முடியலையா? பொறவு ஆமா, உனக்கு எப்படிரா அது தெரியும்? என்ன நீ? ஆமா, உனக்கு ஆஸ்பத்திரியில் இப்போ டச்சு விட்டு போச்சுல்ல? நான் கொஞ்சம் விலகி நிற்கிறேன்டா. டாக்டர் தான் தூரம் நில்லு. அந்த பொண்ணு மீரா அப்பால அதுங்களோட சிநேகிதங்கள்லாம் ரொம்ப விவரமான ஆளுங்களா இருக்காங்க. அதுவும் சரிதான், அவங்க உனக்கு மட்டும் இல்லை, அந்த குழந்தையோட தாத்தா பாட்டிக்கும் இப்போ விவகாரமான ஆளாக ஆயிட்டாங்க. அப்போ இப்போ முட்டிக்கிட்டு நிற்கிது. எப்படின்னு கொஞ்சம் விவரமாக புரிகிற மாதிரி சொல்லேன் பார்க்கலாம். என்ன ஈசு, கோடு போட்டா ரோடு போடுறவ நீ, நான் இவ்வளவு தூரம் சொல்கிறேன் உனக்கு புரியலையா? மெய்யாலும் புரியலடா. எனக்கு அந்த பொண்ணும் சரி, அந்த பொண்ணுக்கு நானும் சரி, மூணாம் மனுஷங்க. ஆனால் அந்த குழந்தையோட பாட்டம் பூட்டனுக்கு அப்படி கிடையாதே, அவங்க உரிமைப்பட்டவங்க ஆச்சே. அது சரி, அந்த உரிமை ஆரம்பத்தில் எங்கே போச்சு? இப்போ பசங்களில் ஒரு ஜோடி போய் காலில் விழுந்து சொன்னப்போ அடிச்சு துரத்தாத குறையா அந்த குழந்தைக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னவங்க தானே இவங்க. அதில் ஒரு கோபத்தில் நடந்ததுப்பா. அதுக்காக அவங்களுக்கு உரிமை இல்லைன்னு ஆயிடுமா? உரிமை இருக்குது. இப்போ வக்கீலோட வந்து அந்த குழந்தைய அவங்க தூக்கிட்டு போகத்தான் போகிறாங்க. ஆனால் அதுக்கு முந்தைய அந்த குழந்தைய எனக்கு என்னமோ தூக்கி போட்டுறாம இவ்வளவு நாளாக வச்சு காப்பாற்றி இருக்கிற அந்த பொண்ணு மீராவுக்கு சரியான ஒரு பதிலை சொல்லணும்ல. என்ன பெரிய பதில் வேணும்னா தேங்க்ஸ்னு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லிட்டா போகுது. அதுக்கெல்லாம் மசீர பொண்ணாது. உன் பேச்சை கேட்டு பிள்ளைய வாங்கி தர வந்த அந்த நாகர்கோவில்காரங்களையே அவ நமக்கு எதிராக திருப்புனவ ஞாபகம் இருக்குல்ல? இப்போ நீ என்னதான் சொல்ல வர? அப்படி கேளு. அந்த பொண்ணு குழந்தைய தூக்கி அவ்வளவு சுலபத்தில் கொடுத்துட போகிறதில்ல. ஐம்பது கோடி மதிப்புள்ள சொத்தை இப்போ அந்த குழந்தை வச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது பாட்டன் சொத்து பேரம்பேத்திக்குங்கிற அடிப்படையில் வந்திருக்கிற சொத்து அது. அந்த சொத்துக்காகத்தான் விடைச்சிக்கிட்டே அந்த குழந்தையோட தாத்தாவும் பாட்டியும் கூட குழந்தைய தேடி வந்திருக்காங்க. எல்லாம் அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பெரிய கிழவியோட வேலை. அது செஞ்ச வேலை தான் இப்போ குழந்தைய கோடீஸ்வரி ஆக்கி இருக்கு. இந்த கோடிகளுக்காகத்தான் எல்லோரும் அதை ஆதரிக்க வராங்க. இவங்க குழந்தைய நிஜமான பாசம் வச்சு வரவழைக்கலைங்க வரலைங்கிறது குழந்தைய இப்போ வச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணோட நினப்பு. புட்டு புட்டு வைக்கிறியேடா லோகு, எங்கே இருந்துடா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட? அங்கே தான் ஈசு, கடவுள் என் பக்கம் இருக்கான். அந்த பணக்கார வக்கீலோட தான் எனக்கும் அவன் தான் வக்கீலு. என் கேஸ் விஷயமா அவனை பார்க்க போயிருந்தப்ப தான் எல்லா விவரமும் எனக்கு தெரிய வந்துச்சு. சரி, இதில் நாம இனி என்ன தடா பண்ணுறது? துணிச்சலாக சில வேலைகளை இப்போத்தான் நீ பண்ணணும். துணிச்சலானா காதை கிட்ட கொண்டா சொல்லறேன். என்னடா இது சினிமாக்கார மாதிரி பேசுகிற? அதில் தான் படம் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தனியாக இருந்தாலும் காதோட பேசிக்குவாங்க. இங்கே என்ன தவிர யாருடா இருக்கா? சும்மா சொல்லு. நல்லா கேட்டுக்க. அது இப்போ கோடீஸ்வர வீட்டு குழந்தையா இருக்கிறது அந்த ஐயர் வீட்டு பொண்ணுக்கிட்ட. அதுதான் தெரிஞ்ச விஷயமா. சே, விஷயத்துக்கு வாடா. லோகு என்கின்ற அந்த லோகநாதனும் விஷயத்துக்கு வந்தான். அதை கேட்ட ஈசு என்கின்ற ஈஸ்வரியிடம் விக்கிப்பு. தன் அறையில் கம்ப்யூட்டர் முன் அமர்ந்திருந்தான் ஸ்ரீராம். ஸ்வேதாவோடு தொடர்பு கொள்ளப்படாத பாடுபட்டு கொண்டிருந்தான். செல்போனுக்கு சுத்தமாக ரெஸ்பான்ஸ் இல்லை. இமெயில் மூலம் மெயில் அனுப்பியும் ரிப்ளை இல்லை. அந்த மெயில் பாக்ஸை திறக்கவே இல்லை அவள். கையை குத்தி பிசைந்து கொண்டே இருந்தான் அவன். கீழே குழந்தை அழும் சப்தமும் அதோடு மீரா மல்லு கட்டுவதும் காதில் விழுந்து கொண்டே இருந்தது. அப்பா சம்பாதித்து விட்ட விஷயமும் கல்யாண தடை நீங்கிவிட்ட சந்தோஷத்தையும் சொல்லி சந்தோஷப்பட துடிக்கும் பொழுது அது முடியாதபடி இந்த ஸ்வேதா இப்படியா எனக்கு என்னவென்று இருப்பாள்? அவனுக்குள் துடிப்பு அதிகமாகிக் கொண்டே போயிற்று. அந்த வேளையில் அவள் வீட்டில் குடியிருக்கும் ஸ்ரீதர் நினைப்பும் தோன்றவே அவனுக்கு உடனே ஃபோன் செய்தான். ஹாய் ஸ்ரீதர். ஹாய். என்னப்பா லைன் கிளியர் ஆயிட்ட மாதிரி இருக்கு? ஆமாம், எல்லாம் மீராவோட உபாயம். அதுதான் Meera. Exactly. By the by Sridhar, இந்த நல்ல விஷயத்தை ஸ்வேதா கிட்ட சொல்லணும்னு ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. மெயில் போட்டாலும் ஓப்பன் பண்ணாமல் இருக்கா. புரியுது. நான் அவளை பார்த்து உன் கூட பேச சொல்லணுமா? ஆமாம், அப்பா, அம்மா, மீரா, பங்கஜம் பாட்டி, அப்புறம் அந்த ஏஞ்சல் குட்டின்னு எல்லோரும் இப்போ ஸ்வேதாவை பார்த்து அவ கூட பேச ஆசையாக இருக்காங்க. மீராவும் சொன்னா என்கிட்ட. Don't worry, நான் ஸ்வேதாவை பார்த்து பேச முடியுமான்னு பார்க்குறேன். எல்லா விஷயத்தையும் சொல்லுகிறேன். நீ இங்கே வந்து குட்டையை குழப்பாமல் இருந்தா இப்போ எல்லாமே சுலபமாக இருந்திருக்கும். ஆனால் ஸ்வேதாவோட அப்பா நீ சூடை திட்டதால் இப்போ பார் எவ்வளவு சிக்கலாயிடுச்சு. உண்மைதான் ஸ்ரீதர், சில விஷயங்கள் பட்டாதான் புரியுது. இனியாவது உணர்ச்சிகளை அடக்கி ஆள கற்றுக்கோ மீரா மாதிரி. ஷியோர், நீ கொஞ்சம் இப்போ ஸ்வேதாவை பார்த்து பேசுறியா? துடிக்கிறியேப்பா. Don't worry, உன்னை நான் டென்ஷன் படுத்த விரும்பலை. ஒரு அரை மணி நேரம் டைம் கொடு. முதல்ல அவள் அப்பாவான அந்த வில்லன் பிரகாஷ்ராஜ் வீட்டில் இருக்காரான்னு பார்க்குறேன். அப்படி இருந்தால் கூட அவ கூட பேசுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டம். உனக்காக என் வீட்டு பாத்ரூம்லேயோ கிச்சன்லேயோ ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு அதுக்காக அந்த ஆளை பார்க்க போகணும். அப்படியே ஸ்வேதா கிட்ட என் ஃபோனை கொடுத்து உன் கூட பேசும்படி செய்யணும். இப்படி நிறைய வேலை இருக்கு எனக்கு.
I understood. உன் உதவியை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். ஃபார்மாலிட்டியான பேச்சு எதுக்கு ஸ்ரீராம்? இனி நடக்கிற விஷயமாவது நல்லதா இருக்கட்டும். ஆமாம், குழந்தைய கேட்டு ராஜேஷோட அப்பா வந்துட்டார் போல தெரியுதே. மீரா என்ன மூடில் இருக்கா? சாரி ஸ்ரீதர், நான் ஸ்வேதா மூடில் இருக்கிறதால இந்த விஷயத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. எனிவே, முன்னே வராத சொந்தங்க இப்போ வர்றது நல்லதானே? நிச்சயமா உங்களுக்கெல்லாம் இதனால் மீராவோட குடும்ப வாழ்க்கைக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாதுங்கிறது தான் நோக்கமே. எங்கே அவ கல்யாணம் தான் ஆறு மாதத்துக்கு தள்ளி போயிடுச்சே. சொன்னா ஆறு மாதமெல்லாம் ஒரு டைம் பாஸ் அப்படிங்கிறதுக்குள்ளே ஓடி போயிடாது. ஓடணும். நானும் சந்தோஷமாக அமெரிக்காவுக்கு போய் எம்எஸ் முடிக்கணும். ஸ்வேதாவோட அப்பன் முன்னால் கோட்டும் சூட்டுமா வந்து நிற்கணும். இது சினிமா டயலாக் படு மொக்க, வேற மாதிரி யோசி. ஸ்ரீதர் பேசிக்கிட்டே இருக்கிறதை கட் பண்ணிட்டு ஸ்வேதா விஷயமா ஏதாவது செய்ய. ஓகே ஓகே, இப்போ என்னன்னு பார்க்குறேன். உடனே ஃபோனை கத்தரித்தான் ஸ்ரீதர். இப்பக்கமாக ஸ்ரீராமன் கொண்டையில் ஒரு வறட்சி. எல்லாமே நன்றாக இருப்பது போலவும் இருக்கிறது, அவ்வளவும் மிரட்டுவது போலவும் இருக்கிறது. இது மாதிரி நேரங்களில் மனதை லேசாக வைத்துக் கொள்வதில்தான் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் முடியவில்லையே, என்ன செய்யலாம்? கம்ப்யூட்டர் மானிட்டரில் நெட்டை ஓப்பன் செய்து யூடியூபுக்குள் நுழைந்து சிரிப்பாய் சிரிக்கும் இப்போதைய ட்ரெண்டில் உள்ள ஒரு சீரியலை மேய ஆரம்பித்தான். கண்கள் மட்டும்தான் அதை பார்த்தது. மனதில் ஸ்வேதாவுடைய ஜெபம். அவள் பேசினாலன்றி தன் மனது அடங்கவே அடங்காது போல் தோன்றவே சீரியலை முடக்கிவிட்டு அவளது போட்டோக்களை மானிட்டரில் விரித்து பார்க்க தொடங்கினான். ஆதாம் ஏவாள் காலத்து ஆப்பிள் சாப்பிட்ட சிக்கல் ஆணுக்கு பெண் என்றாலே கிளர்ச்சிதான். ஸ்ரீராம் தன் கண்களாலேயே ஸ்வேதாவின் கன்னத்தை கழுத்து பாகத்தில் உள்ள உஷ்ண மூச்சை மோதி விட்டான். தட்டுவானி, ஏண்டி இவ்வளவு அழகாய் இருந்து உஷரை எடுக்கிறேன் என்று மானசீகமாக கேட்கவும் செய்தான். மொத்தத்தில் அவனுடைய இளமை அங்கே போர் செய்ய ஆரம்பித்தது. டொக் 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 கதவு தட்டப்படவும் திறந்தும் கொண்டது. மறுபுறத்தில் யாரோ ஒரு புதிய பெண்ணின் முகம். யார் வேணும் கேட்டாள் அந்த பெண். சார் இல்லை கேட்டவன் ஸ்ரீதர். இல்லை, இப்போ தான் எல்லாரும் கிளம்பி போனாங்க. நீங்கள் யாரு? நான் மாடி ரூமில் குடியிருக்கேன். பாத்ரூமில் ஒரு சிக்கல். என்ன சிக்கல்? நீங்கள்? நான் சாரோட தூரத்து சொந்தம், வீட்டை பார்த்துக்கிறதுக்காக வர சொன்னார், வந்திருக்கேன். அப்படின்னா உங்களுக்கு தெரியாதா? ஸ்வேதாவுக்கு இன்னும் ரெண்டு நாளில் கல்யாணம். Thanks for வாட்சிங். Please subscribe.